சுவாமி கோடி சரணமே தான் பணிந்தே கொற்றவ மிகுந்த நான் வெள்ளச்சாமி, கொற்றவ வீரனான் வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி, எம்பேரு வெள்ளச்சாமி. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அண்ணன் தம்பி ஏழு பேரா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா.
சாமி அண்ணன் தம்பி ஏழு பேரா, ஏழு பேர உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா, இளைய கண்ணி வெள்ளையம்மா.
நாம் இருவரும் வாழ வேண்டும் சுவாமி. அடைக்கலம் செல்வோம் சுவாமி. அந்த பாண்டிமுனி கோவிலுக்கு செல்வோம்.
புறப்படு வெள்ளையம்மா.
அங்கு சென்று அடைக்கலம் கேட்போம் சுவாமி.
ஆகட்டு வெள்ளையம்மா.
என்னை விட்டு நீங்கள் போக மாட்டீர்களே சுவாமி.
போக மாட்டேன் கண்ணே, கலங்காதே
சுவாமி, வாழ்வோமோ நாம் இறந்து போவோமோ தெரியவில்லை சுவாமி.
கண்ணே.
சுவாமி, எனக்கு ஒரே ஒரு ஆசை சுவாமி.
வெள்ளையம்மா,
நான் வாழ்ந்தாலும் நான் இறந்தே போனாலும் உங்கள் கையால் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி வர வேண்டும் சுவாமி.
கண்ணே
உங்கள் கையால் எனக்கு நெற்றியில் குங்குமம் இட வேண்டும் சுவாமி.
கண்ணே
உன் கண்ணில் நீர் வடிந்தா என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் பாசம் ஒன்றோ கண்ணம்மா என் உயிர் மின்னுதன்றோ. உன் கண்ணில் நீர் வடிந்தா என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன் கண்ணில் பாசம் ஒன்றோ கண்ணம்மா என் உயிர் மின்னுதன்றோ.
கண்ணே
உன் கண்ணில் நீர் வழிந்தால் கண்ணம்மா உதிரம் கொட்டுதடி.
கண்ணே தூதடி
உன்னை கரம் பிடித்தே வாழ்க்கை ஒளிமயமானதடி.
கண்ணே வெள்ளையம்மா,
உன்னை சரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
கண்ணே கலங்காத வெள்ளையம்மா, அழுகாத வெள்ளையம்மா.
உன்னை மணந்ததினா, உன்னை மணந்ததினா சபையில் புகழும் வந்ததடி.
கண்ணே உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. நான் போக மாட்டேன் வெள்ளையம்மா, போக மாட்டேன் வெள்ளையம்மா. கண்ணே
காதல் சுமை தாங்கி அதை போல் மார்பில் என்னை தாங்கி,
கண்ணே, கால சுமை தாங்கி போலே மார்பிலும் என்னை தாங்கி
பிள்ளை என்னும் பேரில் என்னை பேதமை செய்யுதடி.
கண்ணே
ஆழவும் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன,
கண்ணே, ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன
உன் வேதனை நான் அறிவேன், உன் வேதனை நான் அறிவேன், அதில் நான் விழுந்து விடாதிருப்பேன்.
கண்ணே. அம்மா, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. வெள்ளையம்மா, அழுக்க வெள்ளையம்மா,
முள்ளில் படுக்கையிட்டு அதில் நான் ஓடிவிடாயிருந்தேன்.
முள்ளில் படுக்கையிட்டு இம்மையை மூட விடாதிருக்கும்
பிள்ளை என்னும் பெயரில் என்னை பேதமை செய்யுதடி.
கண்ணே கண்ணே,
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமில்லை.
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு.
உன் வேதனை நான் அறிந்தேன், உன் வேதனை நான் அறிந்தேன், அதில் நான் விழுந்து விடாதிருப்பேன்.
கண்ணே, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
உன் கண்ணில் பாசம் ஒன்றோ கண்ணம்மா, என் உயிர் மின்னதென்ன.
கண்ணே,
உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரும் கொட்டு.
உதிரம் கொட்டுதடி.
சுவாமி, என்னை விட்டு நீங்கள் போகக்கூடாது சுவாமி.
வெள்ளையம்மா, கண்ணே,
நான் என்ன கேட்டாலும் வாங்கி தர வேண்டும் சுவாமி.
வெள்ளையம்மா, என்ன வேணுமான மின்னிடத்தை கே வெள்ளையம்மா.
சுவாமி ஆகட்டும் சுவாமி.
கண்ணே,
அந்த பாண்டிமணி கோவிலுக்கு செல்வோம் சுவாமி.
புறப்படுவ வெள்ளையம்மா,
அடைக்கலம் கேட்போம் சுவாமி.
புறப்பட்டவா,
அடைக்கலம் கொடுத்தால் நாம் இருவரும் வாழ்வோம், இல்லை என்றால் இருவருமே இறந்து விடுவோம் சுவாமி.
புறப்பட வெள்ளையம்மா. ஆகட்டும். கோடி சரணமே கோடி சரணமே
சுவாமி,
சுவாமி சுவாமி கோடி சரணமே தான் பணிந்தே கொற்றவ மிகுந்த நான் வெள்ளச்சாமி, கொற்றவ வீரனான் வெள்ளச்சாமி.
பாதசரணமோ
சாமி கண்ணே
ஐயா, பாத சரணமோ செய்தமையா, பாக்கியம் நிறைந்தனா வெள்ளையம்மா, பாக்கியம் நிறைந்தனா வெள்ளையம்மா.
ஐயா
கோடீஸ்வரனாமே நான் பணிந்தேன்.
சுவாமி,
ஐயா கோடீஸ்வரனாமே நான் பணிந்தேன். கும்பிட்டு பணிகின்றோம் இருவருமே, கும்பிட்டு பணிகின்றோம் இருவருமே.
ஐயா
சுவாமி,
ஐயா
எங்கள் இருவருக்கும் அடைக்கலம் தர வேண்டும் சுவாமி.
சுவாமி
உங்களையே தஞ்சம் என்று வந்திருக்கிறோம் சுவாமி. நாங்கள் வாழ்ந்தால் இருவரும் வாழ்வோம், இல்லை என்றால் இருவருமே இறந்து விடுவோம் சுவாமி.
ஐயனே
மகனே, யார் நீ?
ஐயா சுவாமி
எதற்காக அழைத்தாய்? என்னை அழைத்த காரணம்?
சுவாமி ஐயனே, தாங்கள் யார் என்று கூற வேண்டும் என்றா சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி, என் பேரு வெள்ளச்சாமி.
என் பேர் ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி, சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
யானம் ஐயா ஞானம் அளவத்த கடை அருகருக்கும் சக்கம்பட்டி, நான் அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானமலை ஒத்த கடை அருகில் இருக்கும் எனது அருகில் இருக்கும் எனது சீமை.
ஒருத்திக்கு வரும் மகனா ஓவியம்மா பிறந்தவனா.
ஒருத்திக்கு ஒரு மகனா ஓவியமா வளர்ந்தவானா.
சாமி ஓவியம்மா பிறந்த என்ன ஒரு சனோ இயேசுதையா. மதுரை சக்கம்பட்டியில சேதுபதிக்கும் செம்பாய்க்கு முருத்திக்கு ஒருமாக பிறந்த மனையா இந்த வெள்ளச்சாமி. ஐயா, என் அருகாமையில் இருக்கக்கூடிய பெண்ணாகப்பட்ட போதும் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா.
சாமி நம்பி ஏழு வேறா ஏழு வேற உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா, இளைய கண்ணி வெள்ளையம்மா. சுவாமி, அருப்புக்கோட்டை திருப்பத்துறை சேர்ந்த மலைச்சாமியும் மலையமாலை என்றெடுத்த ஏழு பேர் அண்ணன்மார்கள் உடன் பிறந்த வெள்ளையம்மா இருவருமே இனமிட்டு இனமாறி நாங்கள் இருவர் வீட்டிற்கு தெரியாமல் ஓடி வந்து விட்ட பையா. அழகுமலையால் சன்னதிக்கு சென்று அடைக்கலம் கேட்டோம். ஆனால் எங்கள் இருவருக்கும் அடைக்கலம் மறுத்து விட்டார் அழகுமலையார். மீனாட்சி அம்மனிடத்தில் சென்று அடைக்கலம் கேட்டோம். அன்னவளும் மஞ்சள் குங்குமம் எடுத்துக் கொடுத்தால் நூறாண்டு காலத்துக்கு வாழவார்கள். ஆனால் பாதி அழிந்து போகும் எங்களுக்கு ஐயா மஞ்சள் குங்குமம் எடுத்த தரமாட்டேன் தெரிவித்து விட்டார் ஐயா. எல்லைக்கு நேர்களுக்கே சங்கம் அது இரண்டு மனத்தில் எல்லையில் அமர்ந்திருக்கிறார் என மதுரை பாண்டிமுனி. அன்னமடத்தை சென்று அடைக்கலம் கேட்டால் நிச்சயம் உங்களுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை கூடும். தெய்வமே, உங்களை நம்பி ஓடி வந்து விட்டோம் ஐயா. எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் தெய்வமே, எங்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
மகனே வெள்ளைச்சாமி, மகளே வெள்ளையம்மாள், நீயோ ஒரு இனம், நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ண வேறு இனம்.
ஐயா சுவாமி, உண்மை உண்மைதான் சுவாமி.
இருவரும் எவ்விடத்திலே பிறந்திருந்தாலும் பாண்டி, நாங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், எங்கள் கொடி வளர வேண்டும், குலம் செழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்திருக்கின்ற அப்படிதானே மகனே வெள்ளச்சாமி?
ஐயா உண்மைதான் சுவாமி. ஐயா
உனக்கோ ஈசன் எழுதிய கணக்கு மூணே முக்கா நாளிகை.
சுவாமி,
இந்த மூணே முக்கா நாளிகை இறந்து போன சாமி, இறந்து போய்விடாதா?
ஐயோ ஆட்டமா வேண்டாம் ஐயா, வேண்டாம் சுவாமி, வேண்டாம் ஐயா. நாங்கள் இருவரும் வாழ வேண்டும் ஐயா. எங்களுக்கு அடைக்கல மறுத்து விட்டால் நாங்கள் இருவருமே உங்களுடைய பாதத்தில் விழுந்து பாட்டு படுத்து விடுகிறோம் சுவாமி.
மகனே வெள்ளச்சாமி, ஈசனால் விதிக்கப்பட்ட விதியை என்னால் ஒரு பொழுது மாற்ற இயலாது.
ஐயா சுவாமி, ஐயனே, ஐயா
இருந்த பொழுதிலும் இந்த பாண்டிமுனியாகப்பட்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றேன்.
சுவாமி,
அங்க தெரிகிறது பார், ஏழு கணுபாலம் செவ்வாழை தொப்பு தெரிகிறதா?
ஐயா நிகிறது சுவாமி.
அங்கு சென்று ஒளிந்து கொள்ளுங்கள். நான் கூறிய மூணே முக்கா நாளிகைக்குள் நீ உயிருடன் இருந்தால் கேட்ட வரத்தை கொடுக்கிறதப்பா.
ஆகட்டும் ஐயா,
அன்னவர்களோ அந்த பள்ளம் நோக்கி செல்லுங்கள். நானும் என் ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஆசி வழங்க கிளம்புகிறேன். வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி வீச்சேருவான்.
சென்று வாருங்கள்.
வெள்ள குதிரையிலே வீச்சாருவா கையில் கொண்டு கிளம்பிட்டான் madurai pandi.
கண்ணி வெள்ளியம்மா, பாண்டிமணி தெய்வம் சொன்னதை இணைந்தாயா.
சுவாமி, சுவாமி,
இருவருமே இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய தினமோ என்ன மூணை மக்கள் தினம் தான் என்று சொல்லிவிட்டாரே.
சுவாமி, அந்த வாழைத்தோப்பை நாடி செல்வோம் சுவாமி.
இல்லையம்மா, புறப்படவில்லையம்மா, புறப்பட்ட செல்வம் இல்லையம்மா.
வாருங்கள் போகலாம்.
இனிமே இருக்க வேண்டாம், ஓடி வந்து விடு, ஓடி வந்து விடுகிறோம்.